அதிமுக, திமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகளிலுமே தேர்தல் முடிவுக்கு பிறகு களையெடுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா அதிமுகவை பொறுத்தவரை கோவையில annamalai, தேனியில ttv dhinakaran, சென்னையில 3 தொகுதிகளிலும் பாஜக தப்பி தவறி கூட இரண்டாம் இடம் பிடிக்கக்கூடாது என்று அதிமுக தலைமை உத்தரவிட்டிருந்த நிலையில இந்த தொகுதியில கடைசி நேரத்துல அதிமுக நிர்வாகிகள் சரியா வேலை செய்யல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. கோவையில கடந்த மக்களவை தேர்தலில் 31% வாக்கு வங்கியை பெற்றது அதிமுக பாஜக கூட்டணி. சட்டமன்ற தேர்தலில் பாஜக கோவை பகுதியில ஜெயிப்பதற்கு அதிமுக வாக்கு வங்கியே காரணம். ஆனா இப்போ அதிமுக வாக்கு வங்கிய தங்களுடைய வாக்கு வங்கியா சொல்லி வருது பாஜக. இதை நிரூபிக்கும் வகையில் கோவையில் அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளும் முனைப்புல இருக்கு பாஜக. அண்ணாமலையை களமிறங்கினதுனால அவருக்காக கோவையில ஒரு டீம் வேலை செய்திருக்கிறது. குறிப்பா அதிமுக இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளை அண்ணாமலைக்கு ஆதரவா வேலை பார்த்ததாகவும் வாக்குப்பதிவுக்கு சில நாட்களுக்கு முன்பு அதிமுக நிர்வாகிகள் பலர் கோவையில அதிமுகவுக்கு வேலை செய்வதில் சுணக்கம் காட்டியதாகவும் செய்திகள் வந்தன. இது பற்றி அறிந்த edappadi palanisamy அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்திருக்கார் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தாலும் பாஜக தேசிய தலைவர்கள் கோவையில ரோட் ஷோ, பொதுக்கூட்டங்கள் என பலவற்றை செய்திருந்தாலும் இரட்டை இலைக்குன்னு ஒரு பவர் இருக்கு. பாஜக தனியா களமிறங்கி அதிமுக இவ்வளவு காலம் கட்டி வைத்திருக்கக்கூடிய வாக்கு வங்கியில கை வைக்க முடியாது, அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ள முடியாது. அப்படி ஒருவேளை அதிமுக மூன்றாவது இடம் பிடித்தால் நிச்சயம் உள்ளடி வேலைகள் தான் காரணம், அதிமுகவுல இருக்கிறவங்களே காரணம். இதற்கு காரணமானவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்க தயங்காது அப்படின்னு அதிமுக தலைமை நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி தான் தேனியில ttv தினகரனையும் பாக்குது அதிமுக தலைமை. திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அதிமுகவை தாண்டி ttv இரண்டாம் இடத்துக்கு வரவே கூடாது. ஏற்கனவே கடந்த மக்களவை தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவோட வாக்கு வங்கி சரிந்ததற்கு அமமுக தான் காரணம் என சொல்லப்படும் நிலையில் தேனியில ttv அதிமுகவை தாண்டி ஸ்கோர் செய்தால் அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படும். எடப்பாடியோட தலைமையே கேள்விக்குறியாகும் என்ற கருத்து முன்வைக்கப்படுது. எனவேதான் எடப்பாடியை பொறுத்தவரை ttv இரண்டாம் இடம் வந்துடக்கூடாது அப்படின்னு உறுதியா இருக்காரு அப்படிங்கிறாங்க. கடந்த மக்களவை தேர்தலில் திமுக அனைத்து இடங்களில் வெற்றி பெற்றாலும் அதிமுக தேனியை மட்டும் கைப்பற்றியது. எனவே இந்த முறை தேனியை கோட்டை விட்டால் ஓபிஎஸ்க்கு இது சாதகமாக வாய்ப்பு இருக்கு என்ற பயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. தேர்தலுக்கு முன்பும் தேனியில அதிமுக நிர்வாகிகளை எச்சரித்த edappadi தற்போது நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலையும் நிர்வாகிகளை எச்சரித்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. சென்னை திமுகவின் கோட்டையாக இருந்தாலும் இங்கு அதிமுகவை தாண்டி பாஜக முன்னிலை பெற்றுவிடக் கூடாது என்பது அதிமுகவின் எண்ணமா இருக்கு. ஆனா சென்னையில தேர்தல் செலவுக்கு கொடுக்கப்பட்ட நிதிகள் அதிமுக நிர்வாகிகளிடம் சரியாக செல்லவில்லை என்ற குற்றச்சாட்டு இருப்பதா ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லி வராங்க. இது குறித்தும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல edappadi palaniswami பேசியிருக்கிறதாவும் ஜெயலலிதா பாணியில தேர்தல் முடிந்து நிச்சயம் அதிமுகவுல பதவி பறிப்பு, நீக்கம் போன்ற நடவடிக்கைகளை edappadi எடுக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது.